என்னண்டா, ஒரு வானியல் தொலைக்காட்டியும் ஒரு கூட்டு நுணுக்காட்டியையும் பற்றிய பின்வரும் கூற்றுக்களை கருது. ஓகே, பொருளி வில்லையின் குவிய தூரம் பெரியது சிறியது, இயல்பான செப்பஞ்சையில் உள்ள இறுதி பிம்பம் முடிவெளியில் உள்ளது முடிவெளியில் உள்ளது, மொத்த கோண பெரிதாக்கம் ஒன்றிலும் சிறியது ஒன்றிலும் பெரியது. பேசிக்காக அதுக்கு நாங்கள் என்ன தெரிஞ்சிருக்கோம்டா, வரைபடம் தெரிஞ்சதா போதும். இப்போ ஒரு தொலைக்காட்டியண்டா இதுதான் அதில் வரைபடமாக இருக்கும். பார்த்தீங்கண்டா இந்த இருக்கிற துண்டை தான் சொல்கிறது பொருளி வில்லை. இதில் இருக்கிறது கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிறதால இது கண் வில்லை. இந்த பொருளி வில்லையிட குவிய தூரமும் கண் வில்லையிட குவிய தூரமும் சரி சமனாக இருக்கும். அதாவது இப்போ அதாவது முடிவெளியில் அந்த ஒரு கதிர் வரும்போது அது என்ன செய்யும், குவியத்தில் குவிக்கப்படும். எதிர பொருளில பொருளி வில்லையிட குவியத்தில் குவிக்கப்பட இந்த குவியத்தில் குவிக்கப்பட்டது கண் வில்லையிட குவியத்துரமாக இருக்கும். அதனால இந்த கதிர் என்ன செய்யும்டா, அப்போ குவியத்தில் குவிக்கப்பட்டிருக்கு, அப்போ என்ன செய்யும், சமாந்தரமாக செல்லும். குவியத்தில் குவிக்கப்பட்டால் சமாந்தர சமாந்தரமான கதிர்கள் குவியத்தில் குவிக்கப்படும், குவியத்தில் வர்ற கதிர்கள் சமாந்தரமாக செல்லும் என்றுதான் பேசிக். இப்போ இதில் எவ்வளவு கதிர் விழுக்கப்பட்டதோ அந்த அளவுக்கு கதிர் இதில் இருக்கும். சரியா, பொருள் பிம்பம் விளங்கிட்டு இருக்கும். சரி, இப்போ என்னன்னு பார்த்தோம்டா இது தொலைக்காட்டிக்கு. சரியா, இதே மாதிரி கூட்டு நுணுக்காட்டிக்கு பார்த்தோம்டா இதுதான் அதில் பொருளி வில்லையா இருக்கும். அதில் இருந்துங்க குவியத்துக்கு கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்காங்க. அதனால் பிம்பம் என்ன செய்யணும், குவியத்தை விட்டு கொஞ்சம் வெளியே தான் தோன்றும், தலைகீழான ஒரு பிம்பம். இது திரையில விழுத்தலாம். இந்த பிம்பத்தை விழுந்த பிம்பத்தை என்ன செய்யறாங்கடா, குவியத்துக்குள்ள விழுத்துறாங்க. அதாவது இந்த கண் வில்லைன்ற குவியத்துக்குள்ள விழுத்துறாங்க. குவியத்துக்குள்ள விழுத்தினவன் என்ன, ஒரு தலைகீழான சாரி நிமிர்ந்த ஒரு மாய பிம்பம் ஒன்று உருவாகும். இதுல நிமிர்ந்த மாய பிம்பம் ஒன்று உருவாகுது. இப்படியா குவியத்துக்கு வெளியே தான் வச்சிருக்காங்க பொருளை. பொருள் வந்துங்க பொருள் குவியத்துக்கு வெளியே தான் விழும். பட் கண் வில்லைக்கிட்ட குவியத்துக்குள்ள விழுது. விழுந்தோன்னது என்ன ஒரு உருப்பெருக்கத்துல உருவாகுது. ஆனா இது திரையில விழுத்தேல, அது என்ன, இது ஒரு மாய பிம்பம். இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் செஞ்சிருந்தாலே போதும், இந்த கேள்வி செய்யலாம். இப்போ என்ன கேட்குறாங்க, பொருளி வில்லையின் குவிய தூரம் வானிய தொலைக்காட்டிக்கு பெருசாம், கூட்டு நுணுக்காட்டிக்கு சின்னனா. இந்த இருக்கு, இதான் பொருளிட பொருளி வில்லை. வானிய தொலைக்காட்டிக்கு பெருசாக தான் இருக்கும். ஏன்டா பாருங்க, எஃப் நோட்டுன்றது இவ்வளோ பெருசாக இருக்கு. அப்போ பொருளி வில்லை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி இதில் பாருங்க, எஃப் நோட்டுன்றது இவ்வளோ சின்னண்ணா இருக்குது, ஒப்ஜெக்ட் இது அப்போ சின்னண்ணா இருக்குது. அப்போ முதலாவது கூற்று சரி, ஏ என்ற கூற்று சரியாக சொல்கிறாங்க. ம் இயல்பான செப்பஞ்செய்கை, அதாவது இயல்பான செப்பஞ்செய்கையில் இருக்கும் போது இறுதி பிம்பம் முடிவெளியில் உள்ளது. பாருங்க, பிம்பம் எங்கே இருக்கு, நான் சொன்ன குவியத்தில் வந்து அது முடிவெளியில் இருக்கும். அப்போ இந்த பொருள் இது முடிவெளியில தான் தரும். அதாவது கண் சும்மா இயல்பாகவே முடிவெளியில வச்சு பார்க்கலாம். அதே மாதிரி இதுவும் முடிவெளியில் உள்ள இல்லை, முடிவெளியில இருக்காது. இது என்னடா கண்ற இழிவு தூரம் டியில் இருக்கும். அதாவது நாங்கள் இதை கண்ணால் பார்க்கணுன்றது இழிவு தூரத்தில் இருக்கும், டி என்ற ஒரு விஷயத்துல இது இருக்கும். அதனால இந்த கூற்று பிழை. அதே மாதிரி மொத்த கோண பெரிதாக்கம் ஒன்றிலும் சிறியது. அதாவது கோண பெரிதாக்கம் பார்த்தீங்கன்னா முடிவெளியில இருக்க காசு முடிவெளியிலேயே எங்களுக்கு விளங்குதுண்டா, கோண பெரிதாக்கம் ரெண்டும் சமனாக தான் இருக்கு. அப்போ இந்த கூற்று பிழையா இருக்கு. ஒன்றிலும் பெரியது. இந்த பாருங்க, பொருளை விட பெருசாக தானே இருக்கு. அப்போ ஒன்றில் விட பெருசாக தானே இருக்கணும் பெரிதாக்கம்.
அப்போ இந்த படத்தை பார்த்தே உங்களுக்கு இந்த விஷயம் எழுதிடலாம். ஆனால் இதில் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், இதில் விட சரியான விட ஏ மாத்திரம்னு சொல்லுவாங்க. ஓகே, மாத்திரம் சரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு என்ன தேவை, இந்த ஸ்ட்ரக்சர் வடிவாக இந்த ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சதா போதும். இதே பாஸ் பேப்பர்லாம் இந்த கேள்வி இன்னொரு தொலைக்காட்சி கேள்வி வந்திருக்கு. இதில் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன் என்னென்னா, இயல்பான செப்பஞ்செய்கைன்னு சொல்லியிருக்கிறதால முடிவெளியில் இந்த பிம்பம் தோன்றுறது, அதனால இந்த கூற்றுப்புல. அதே இயல்பற்ற செப்பஞ்செய்கைண்டா கண்ட இழிவு தூரத்துக்கும் இந்த பிம்பத்தை கொண்டு வரலாம். இங்கே பாருங்க, இதான் பொருளிவில்லை, இந்த பொருளிவில்லை, இது கண் வில்லை. முடிவெளியில கொண்டு வந்த பிம்பம் விழுந்துட்டு எஃப் இதை என்ன செய்றாங்கன்னா கண் வில்லைக்குள்ள உள்ள இதை வச்சு ஒரு நிமிர்ந்த மாய பிம்பத்தை எடுத்து அதை கண்ட இழிவு தூரத்துக்கு எடுக்கிறாங்க. அதாவது முடிவெளியில வந்த இது ஒரு கூட்டு நுணுக்காட்டி மாதிரி தான் செயற்படுது. பட் கூட்டு நுணுக்காட்டியில எஃப்க்கு வெளியே கொஞ்சம் வைப்போம். இது முடிவெளியில இருந்து வந்த கதிரை எஃப் நோட்டுக்குள்ள விழுத்தி இதுல ஒரு பிம்பத்தை உருவாக்குறோம். அதாவது மாய பிம்பத்தை நாங்கள் உருவாக்குறோம். இதை வச்சு தான் ஒரு கேள்வி வந்தது. இது இயல்பற்ற செப்பஞ்செயல், அதாவது கண்ட இழிவு தூரத்தில் செட் பண்ணி பிம்பத்தை நாங்கள் உருப்பெருத்து எடுக்கலாம். அப்படி இருந்தால் இந்த விட சரியா இருக்கும். சரியா? சாரி, இப்படி இருந்தால் இந்த முடிவெளியில் உள்ளதுன்றது இது இயல்பான செப்பஞ்செயல் இல்லை. இயல்பற்ற செப்பஞ்செயலில் கண்ட இழிவு தூரத்துக்குள்ளான் இருக்கும். சரியா? விளங்கிக் கொள்ளுங்க. இது ஒரு தொலைக்காட்டில் இன்னொரு டைப் உண்டு. நான் முதல் காட்டின டைப் பண்ணுறது முடிவெளியில் இருக்கிற பொருளை முடிவெளியிலே விழுத்துற மாதிரி. ஆனால் இது முடிவெளியில் இருக்கிற பொருளை இயல்பான செப்பஞ்செயலை விழுத்துறோம். கூட்டு நுணுக்காட்டின்னா இந்த பொருள் வில்லையிட குவியத்து கொஞ்சம் தள்ளி பொருளை வச்சு விழுத்தி நாங்கள் இந்த நிமிர்ந்த மாய பிம்பத்தை எடுப்போம். அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் விளங்கி வச்சுக்கொள்ளுங்க.